Tamil Nadu B J P எப்படி இருக்குது? தமிழ்நாட்டில் பிஜேபி வரவே கூடாதுன்றது எல்லா எதிர்கட்சிகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு தீர்க்கமாக செயல்படுறாங்க. எப்படி பார்க்குறீங்க? என்ன புரிதல் இருக்குது உங்களுக்கு?
ஹலோ தேன்மொழி, முதல்ல உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுல பிஜேபி வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க சொன்ன மாதிரி அந்நிய கட்சிகள் நிறைய பேரும் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான தொடர்ந்து முயற்சியை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பிஜேபி வந்து எந்த அளவுக்கு வந்து மூல மூலையிலும் மக்களால பேசப்படுது, எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பிஜேபியை விரும்புறாங்க, பெண்கள் எந்த அளவுக்கு விரும்புறாங்கன்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
இல்லையே, விஜய்க்கு தான் பின்னாடி கூட்டமாக இருக்குது, பெண்களும்.
அதுக்கும் காரணம் இருக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு இன்னைக்கு நடக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டு மக்கள் உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்க முடியாத ஒரு மனநிலையில இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு பத்து பேரை அடிச்சாருன்னா அவரை வந்து நம்ம வந்து அப்படியே கிளாப் தட்டி ஹீரோ தலைவா அப்படின்னு வாழ்த்துவோம்.
ஏன் என்ன
ஆனா நிஜ லைஃப்ல ஹீரோ யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் எந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம குழந்தைங்களும் நம்மளும் இன்னைக்கு இன்னைக்கு நைட் போய் நிம்மதியா தூங்குறோம், சேஃப்டியா இருக்கோம். அதுக்கு காரணம் நம்ம பிரைம் மினிஸ்டர். டிஃபென்ஸ்ல இருந்து எல்லாத்துலயும் வந்து பெண்களை இறக்கியிருக்காரு. இன்னைக்கு பெண்கள் வந்து எல்லா மூல மூலையிலையும் ஒரு ஒரு இடத்துலயும் வந்து இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம பிரைம் மினிஸ்டர். இதை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஃபேக்கான உலகத்துக்குள்ள வந்து டிராவல் பண்ண வந்து நினைச்சிட்டு இருக்கோம். இதுக்கான புரிதல் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வந்து கம்மியா இருக்கு. இதுக்கான அவேர்னஸை நம்ம தான் கிரியேட் பண்ணோம். ஏன்னா நமக்கு என்ன நமக்கு என்னன்னு சொல்லிட்டு தான் நிறைய மக்கள் வந்து அவங்க அவங்களோட செல்ஃபிஷான வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அரசியல்ன்றது நமக்கு என்ன நமக்கு என்னன்னு சொல்லி தவிர்க்கக்கூடிய விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு ஒரு வருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம். நாளைக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அதை வந்து ஃபுல்லா சப்ஜெக்டாவே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் வீட்டுல இருந்து. ஏன்னா இன்னைக்கு வந்து விலைவாசி ஏறி இருக்கு, விலைவாசி வந்து குறைஞ்சிருக்கு, ஜிஎஸ்டி யார் பண்ணா, பினான்ஸ் என்ன, டிஃபென்ஸ் என்ன, எப்படி நம்ம நாட்டை காப்பாற்றணும், எப்படி நம்ம நாட்டை வளர்க்கணும். எப்பயுமே வந்து நம்ம நாடு வந்து பின்தங்கிய நாடு பின்தங்கிய நாடுன்னு பேசி கேட்ட இந்த காதுகளில் நாங்கெல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸுங்க. ஆனா இப்ப பிரதமர் மோடினால இன்னைக்கு வந்து எங்க நாடு வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்க நாடு அப்படின்னு சொல்லி அதர் கண்ட்ரிஸ் கூட பேசுறாங்கன்னா எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய விஷயம். இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிதல் வேணும்னா கண்டிப்பா இங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அதை பத்தி பேச ஆரம்பிக்கணும். பேசிட்டு இருக்காங்க கூட. கூடிய விரைவில் வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல வரும், தாமரை மலர்ந்தே தீரும் கண்டிப்பா.
அதெல்லாம் அதெல்லாம் விடுங்க.
ம்.
இப்போ பிரதமர் தான் ஹீரோன்னு சொன்னீங்க, நிறைய பேர் புரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்க.
ம். ஆமா.
ஆனா பாருங்க, விஜய் தான் ஹீரோ. என் ஹஸ்பண்ட் கூட பிடிக்காது, என் விஜய் தான் பிடிக்கும்னு எங்க பெண்கள்லாம் இருக்காங்க. என்ன நீங்க இப்படி பேசுறீங்க?
நிஜம்தான். நீங்க சொல்றது நிஜம்தான். ஏன்னா வந்து இந்த அறிமி அறியாமையை பார்க்கிறப்ப எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெண் வந்து சொன்னாங்க, எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட விட விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நாங்க பார்த்தோம். எல்லாருமே பார்த்தோம். இது எந்த அளவுக்கு ஒரு அறியாமைன்னு எனக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு குழந்தைங்களுக்கும் நம்ம அதை டீச் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கிரீன்ல பாக்குற விஷயத்த வந்து நிஜம்னு குழந்தைங்க நம்ம குழந்தைங்க நம்புது. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லி நம்மளுடைய நாசாவை பார்த்தா தெரியும், இஸ்ரோவை பார்த்தா தெரியும். இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய குழந்தைங்களை வெறும் பிலிம்ல வர ஹீரோவா காட்டி இவங்க தான் நம்ம ஹீரோன்னு சொன்னோம்னா நாளைக்கு நம்மளுடைய நாட்டோட வளர்ச்சி எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இந்த புரிதலை வந்து நம்ம தான் கொண்டு போகணும்.
அதெல்லாம் முடியாது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, மூணாவது லாங்குவேஜ் கத்துக்கவே மாட்டோம். நான் எங்களுக்கு இருக்கு இங்க தமிழ் மட்டும் இருக்கு, அது மட்டும் போதும். டிவி பார்ப்போம், நாங்க படம் பார்ப்போம், அவ்வளோதான். நாங்க ஜாலியா இருக்கிறோம் டான்ஸ் ஆடிக்கிட்டு. நீங்க என்ன கெடுத்து விடுறீங்க அப்படின்னு இருக்காங்களான்னு கேள்வி கேட்கிறேன்.
இந்த விஷயத்த கண்டிப்பா இது நிஜம்தான். இந்த விஷயத்த கண்டிப்பா எல்லாரும் பேசியே ஆகணும். மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய விஷயமா வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. எல்லாருமே வந்து நம்மளுடைய பாரத தேசத்துல எத்தனை மொழிகள் கத்துக்கிறோமோ அது வந்து நம்மளுடைய பாரதியர்களுக்கு கிடைக்கப்பட்ட அங்கீகாரம். இப்ப என்னையே எடுத்துக்கோங்க, நான் தமிழ்நாட்டுல பிறந்தேன், தமிழ்நாட்டுல படிச்சேன். காலேஜுக்கு வந்து நான் கர்நாடகா போறேன், அங்க போய் கன்னடா கத்துக்கிட்டு இன்னைக்கு கன்னடால நான் நம்பர் ஒன்னா பேசுவேன். அப்ப நான் எக்ஸ்ட்ராவா ஒரு லாங்குவேஜ் கத்துருக்கிறது எனக்கு வந்து கூடுதலான வலிமையா இல்ல அதை வந்து நீங்க வந்து மைனஸ்ன்னு பாக்குறீங்களா? அதே மாதிரி நான் டெல்லி போறேன், அரசியலுக்குள்ள வரேன், டெல்லி போறேன், தலைவர்கள் கிட்ட பேசணும். அப்ப நான் வந்து ஹிந்தி கத்துக்கிட்டதுனால என்னால அதை முடிஞ்சிச்சு, அதனால நான் பண்ணேன். ஆனா நிஜமாவே வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து மும்மொழி கொள்கை வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், இந்த மொழி. அதுல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மும்மொழி கொள்கைன்னா எக்ஸ்ட்ராவா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கோங்கன்னு சொல்றாங்களே தவிர நீங்க இதை தான் கத்துக்கணும்னு சொல்லி யாருமே சொல்லல. அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மக்கள் ஒரு ஒரு பெற்றோரும் ஆசைப்படுறது என்னங்க, நம்மளுடைய பிள்ளைங்க வந்து ஏன் ஸ்பானிஷ் பேசினா கூட நான் சந்தோஷப்படுவேங்க. என் குழந்தை வந்து நாளைக்கு வந்து இங்கிலீஷ்ல ஆஹா ஓஹோ பேசினா நான் சந்தோஷப்படுவேன். ஹிந்தில ஒரு ஸ்பீச் கொடுத்தானா நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா வந்து என் குழந்தை வந்து எக்ஸ்ட்ராவா படிக்கிறான், எக்ஸ்ட்ராவா அவனுக்கு வந்து கெப்பாசிட்டி வளர்த்துக்கிறான், அவனால முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கேப்பபிளா வச்சுக்கிறான். அவன் எந்த நாட்டுக்கு போனாலும் நாளைக்கு நான் பயப்பட மாட்டேன். அந்த கெப்பாசிட்டிய வந்து இவங்க தடுக்கிறாங்க. ஏன் தான் பிள்ளைங்களுக்கு செய்யட்டும் இதே விஷயத்த, தான் பிள்ளைங்களை அவங்க பிள்ளைங்களை எடுத்து போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க, ரெண்டு மொழியை தவிர வேற எதையும் படிக்காதீங்கன்னு பண்ணுங்க. இன்னைக்கு கூட எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, சீமானுடைய ரெண்டு பிள்ளைகளும் வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்காங்க.
ஆஹ் அதுல மாசத்துக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் வந்து அவங்க ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க. அங்க தமிழ்ன்றதே இல்லையாம். அப்படி இருக்கிறப்ப ஏன் வந்து மக்கள், நாங்க வந்து எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற மக்கள், எங்களுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் திறன் வள வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். இதை தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
இல்லையே! மத்தவங்க நல்லா இருந்தா பரவால்ல. எங்க புள்ளைங்க வந்துட்டு அந்த அளவுக்கு வாழணும்னு நாங்க நெனைக்கல. தமிழ் மட்டும் போதும்பா! அப்படின்ற மாரி தான் மக்கள் இருக்க மாரி இருக்காங்க.
தமிழ் மட்டும் போதும்னு நினைச்ச மக்கள் எல்லாம் எப்பயோ கரை தாண்டி போயிட்டாங்கங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாருக்கும் புரிதல் இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, மீடியா இருக்கு, எல்லா கையிலயுமே வந்து ஒரு நியூஸ் வேர்ல்டே இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு வந்து சின்ன பாமர மக்கள்ல இருந்து யாரா வேணும் இருக்கட்டோங்க, அவங்களுக்கு தெரியும் உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். அண்ட் then இன்னைக்கு எல்லா ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கிற மக்கள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காங்க. எஸ்பெஷலி தமிழ்நாடு, வந்தாரை வாழ வைக்கும் நாடு நம் தமிழ்நாடு. தெலுங்கர் இருக்காங்க, இங்க இருந்து ஹிந்தில நார்த்ல இருந்து வந்தவங்க இருக்காங்க, எல்லாரும் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால மும்மொழி கொள்கையில எத்தனை மொழி வேணா கத்துக்கலாம். இதுதான் வந்து நம்ம தமிழர்களுக்கான பெருமை. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே புரியுது. கொஞ்சம் பேருக்கு புரியல. ஏன் புரியலன்னா புரிஞ்சுக்க விட மாட்டேன்றாங்க. இந்த கட்சிகள் வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக, திராவிடர்கள்னு சொல்லலாம், அவங்களுடைய சுயநலத்துக்காக வந்து அவங்க குடும்பத்து பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறாங்க. நீங்க வந்து ஸ்பானிஷ்ல இருந்து பிரெஞ்சுல இருந்து எல்லாமே கத்துக்கோங்கன்னு சொல்லி படிக்க வச்சு அவங்கள வளர்த்து விட்டு அவங்களை ஃபாரினுக்கு அனுப்புறாங்க. பாரத தேசத்துல கூட வைக்கிறது இல்ல. அப்படி இருக்கிறப்ப எங்க பிள்ளைங்களை வந்து நீங்க வந்து இப்படியே இருங்க, அடிமட்டத்துல இருங்க, எங்க கீழவே உழைச்சிட்டு இருங்க. ஏன்னா எங்க பிள்ளைங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு டெல்லி போயிடுவான், ஒருவேளை இங்கிலீஷ்ல நல்லா பேசினானா ஃபாரின் போயிடுவான். அதனால என்ன பண்றாங்க, நீங்க எல்லாம் கத்துக்காதீங்க, நாங்கெல்லாம் மேல்மட்டம் வந்து நாங்க மேல்மட்டமாவே இருக்கோம், நீங்க எல்லாருமே வந்து இவ்வளவுதான், மிடில் கிளாஸ் தான், upper middle class, lower middle class, இதை தாண்டி நீங்க வராதீங்கன்னு சொல்லி இவங்க ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதை ஏத்துக்கிற அளவுக்கு முட்டாள் ஜனங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிடையாது. இதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏத்துக்கிட்டவங்களும் இன்னைக்கு மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கு.